Surroundings here, it's your unified teach. Let's go to the lesson. 7th Standard Science Chapter 4 Cell Biology 4.3 Human Cells Related to Functions Inside the Cytoplasm. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. 4.3 Human cells related to functions inside the cytoplasm, mitochondria. Do you remember learning about the food as the energy source for the body? Just as wood is burned to release the Stored potential energy to make a fire to heat some water. The food that you ate to be broken down in order to release the energy which can be used by your body to function. Mitochondria are responsible to do these functions. Manavargale <laughs> Namudalin. ஆற்றலுக்கு ஆதாரமாக உள்ள உணவைப் பற்றி படித்துள்ளோமல்லவா நீர் உணவு இவற்றை சூடுபடுத்துவதற்கு தேவையான ஆற்றலை மரக்கட்டையை எரித்து பெறுவதைப் போலவே நாம் சாப்பிடும் உணவை செரிமானம் செய்து ஆற்றலை பெற மைட்ரோகான்ட்ரியா அவசியமாகிறது வெரி ஆக்டிவ் செல்ஸ் ஹாவ் மோர் மைட்டோகாண்ட்ரியா தட் செல்ஸ் தட் ஆர் லெஸ் ஆக்டிவ் விச் டைப் ஆஃப் செல் டு யூ திங் வில் ஹவ் மோர் மைட்டோகாட்ரியா எ மசில் செல் ஆர் எ போன் செல் பொதுவாக குறைந்த பணிகளை மேற்கொள்ளும் செல்களை விட மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும் செல்கள் அதிக அளவு மைட்டோகான்டியாவை கொண்டிருக்கின்றன எந்த வகை செல்கள் அதிக மைட்டோகாண்டியாவை கொண்டிருக்கின்றன என நீங்கள் நினைக்கிறீர்கள் தசை செல்களா அல்லது எலும்பு செல்களா மைட்டோகாண்டியன் இஸ் அன் ஓவல் ஷேப் டபுள் membrane பவுண்டட் ஆர்கனல் அதாவது மைட்டோகாண்டியா கோல அல்லது குச்சி வடிவிலான இரட்டை சவ்விலான பாகும் ஏரோபிக் ரெஸ்பிரேட்டரி ரியாக்ஷன் டேக் பிளேஸ் வித் இன் தி மைட்ரோகாட்ரியன் டு ரிலீஸ் எனர்ஜி சோ இட் இஸ் நோன் அஸ் பவர் ஹவுஸ் ஆஃப் தி செல் காற்று சுவாச வினைகளில் ஈடுபட்டு ஆற்றல் வெளியீடு செய்யப்படுகின்றன எனவே இது செல் ஆற்றல் மையம் என்று அழைக்கப்படுகிறது எனர்ஜி புரொடியூஸ்டு வித் தி மைட்ரோகான்ட்ரியன் இஸ் யூஸ்ட் ஃபார் ஆல் தி மெட்டபாலிக் ஆக்டிவிட்டிஸ் ஆப் தி செல் மாணவர்களே மைட்ரோகான்ட்ரியாவால் உற்பத்தி செய்யப்படும் ஆற்றல் அனைத்து வளர்சிறை மாற்றங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது குளோரோபிளாஸ்ட் டு யூ நோட்டீஸ் த கிரீன் ஆர்கனல் பிரசன்ட் இன் பிளான் செல்ஸ் அனிமல் செல்ஸ் பசுங்கணிகம் என்பது ஒரு வகை கணிகம் தாவர செல்களில் மட்டும் பசுமை நிற நுண்ணுறுப்பாக இருக்கின்றன விலங்கு செல்களில் இவை காணப்படுவதில்லை cell ஆர் த ஒன்லி செல் food தட் கேன் ப்ரொடியூஸ் எனர்ஜி ஒன்லி plants வித் குளோரோபிளாஸ்ட் போட்டோசிந்தசிஸ் பிகாஸ் தே கன்டைன் த வெரி இம்பார்ட்டன்ட் கிரீன் பிக்மெண்ட் குளோரோபில் அதாவது சூரிய ஆப்சலிலிருந்து உணவு தயாரிக்கக்கூடிய ஒரே நுண்ணுறுப்பு பசுங்கணிகமாகும் இதில் உள்ள நிரமி பச்சையமாகும் chlorophyll கேன் absorb ரேடியண்ட் எனர்ஜி ஃப்ரம் த சன் அண்ட் கன்வெர்ட் இட் டு தி கெமிக்கல் எனர்ஜி விச் கேன் பி யூஸ்ட் பை தி பிளான்ஸ் அண்ட் அனிமல்ஸ் பச்சயம் சூரியனில் ஒலி ஆற்றலை பெற்று வேதி ஆற்றலாக மாற்றி உணவு தயாரிக்கிறது இதை தாவரமும் விலங்குகளும் பயன்படுத்துகின்றன அனிமல் செல்ஸ் லாக் குளோரோபிளாஸ்ட் அண்டு ஆர் அனேபிள் டு போட்டோசிந்தசிஸ் மாணவர்களே விலங்குகளில் பசுங்கணிகம் இல்லை ஆகையால் அவை ஒலி சேர்க்கை செய்வதில்லை கோல்கை காம்ப்ளக்ஸ் மெம்பரேன் பவுண்டர் சாக்ஸ் ஆர் ஸ்டாக்டு ஆன் டாப் ஆப் தி அதர் வித் அசோசியேட்டட் செக்ரட்டரி மெசிக்கல்ஸ் ஆர் கலெக்டிவ்லி நோன் அஸ் கோல்கை காம்ப்ளெக்ஸ் சவ்வால் சூழப்பட்ட பைகள் ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி வைக்கப்பட்டு சுரப்பி குழல்களுடன் அமைந்துள்ள அமைப்பு கோல்கை உறுப்புகள் என அழைக்கப்படுகின்றன பங்கன்ஸ் ஆஃப் கோல்கை காம்ப்ளாக்ஸ் ஆர் த புரொட்ஷன் ஆப் செக்ரேட்டரி சப்டன்சஸ் பேக்கேஜிங் அண்ட் செக்ரிஷன் திஸ் இஸ் தீக்ரெட் பிகை தி சேஞ்ச் இன் தி கலர் டேஸ்ட் ஆஃப் அதாவது கோல்கை உறுப்புகள் நொதிகளை சுரப்பது உணவு செரிமானம் அடையச் செய்வது உணவிலிருந்து புறவத்தை பிரித்து செல்லுக்கும் உடலுக்கும் வலு சேர்ப்பது போன்ற பணிகளில் ஈடுபடுகின்றன லைசோசோம் ஆர்கனைஸ் கால்ட் ஆஸ் லைசோசோம்ஸ் which are very small to ஸ்மால் using a light microscope. நீங்கள் கண்ட நுண்ணுறுப்பை லைசோசோம் என்று அழைக்கலாம் அவை நுண்ணோக்கியால் மட்டுமே பார்க்கக்கூடிய மிக சிறிய அமைப்பாகும் main digestive compartments of the cell. They lies a cell, hence they are called suicidal பேக் மாணவர்களே இவை செல்லின் முதன்மையான செரிமான பகுதியாகும் இவை செல்லிலேயே சிதைவடைவதால் இவற்றை தற்கொலை பை என்று அழைக்கிறோம் சென்ட்ரியோல்ஸ் தே ஆர் ஜெனரலி ஃபவுட் க்ளோஸ் டு தி நியூக்ளியஸ் அண்ட் ஆர் மேடப் ஆப் டியூப் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ் இவை பொதுவாக உட்கருவுக்கு அருகில் காணப்படுகின்றன குழாய் போன்ற அமைப்புகளால் ஆனவை சென்ட்ரியோஸ் ஆர் சென்ட்ரோசோப்ஸ் ஆர் பிரசன்ட் வல்லி இன் அனிமல் செல்ஸ் அண்ட் ஆப்சன்ட் இன் பிளான் செல்ஸ் இவை விலங்கு செல்களில் மட்டுமே உள்ளன மற்றும் தாவர செல்களில் காணப்படவில்லை இட் ஹெல்ப்ஸ் இன் தி செப்பரேஷன் ஆப் குரோமோசோம் டியூரிங் செல் டிவிஷன்ஸ் அதாவது செல் பகுப்பின் போது குரோமோசோம்களை பிரிக்க உதவுகிறது என்டோபிளாஸ்மிக் ரெடிக்குலம் இட் இஸ் அண்ட் இன்டர்மெம்பரேனஸ் நெட்வொர்க் மேடப் ஆப் பிளாட் ஆர் டியூப்ளர் சாக்ஸ் வித் இன் தி சைட்டோப்ளாசம் சைட்டோபிளாசத்திற்குள் தட்டையான அல்லது குழாய் போன்ற பைகளால் உருவாக்கப்பட்ட உட்புற சவ் என்டோப்ளாச வலைப்பின்னல் ஆகும் என்டோபிளாஸ்மிக் ரெடிக்குலம் இஸ் ஆப் டூ டைப்ஸ் தே ஆர் ரஃப் என்டோபிளாஸ்மிக் ரெடிக்குலம் அண்ட் ஸ்மூத் எண்டோபிளாஸ்மிக் ரெடிக்குலம் மாணவர்களே இதில் சொப்பானோப்ளாச வலைப்பின்னல் மற்றும் மென்மையான வலைப்பின்னல் என இரண்டு வகைகள் உள்ளன ரஃப் என்டோப்ளாஸ்மிக் ரெடிகுலம் ஆர் ரஃப் டியூ டு தி ரைபோசோம்ஸ் அட்டாச் டு தி மெம்பரேன் விச் ஹெல்ப்ஸ் இன் தி சிந்தசிஸ் ஆப் புரோட்டீன் சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல் என்பது ரைபோசோம்கள் இணைந்து இருப்பதால் புரத சேர்க்கைக்கு உதவுகிறது ஸ்மூத் என்டோபிளாஸ்மிக் ரெடிக்குலம் இஸ் என் நெட்ஒர்க் ஆப் டியூப்ளர் சாக்ஸ் வித்தவுட் ரைபோசோம் ஆன் தி மெம்பிரேன் அதாவது மென்மையான என்டோபிளாச வலைப்பின்னலில் ரைபோசோம்கள் அற்று காணப்படுகிறது தி பிளே அ ரோல் இன் தி சிந்தசிஸ் ஆப் ஸ்டீராய்ட்ஸ் அண்ட் ஆல்சோ டிரான்ஸ்போர்டெம் வித் இன் த செல் குழுப்புகள் ஸ்டீராய்டுகள் ஆகியவற்றை தயாரிப்பிலும் கடத்தலிலும் பங்கு கொள்வது இதன் பிரதான பணியாகும் நியூக்ளியஸ் பிளான்ட் அண்ட் அனிமல் செல்ஸ் ஹாவ் எ நியூக்ளியஸ் இன்சைட் த சைட்டோபிளம் இட் இஸ் சரௌண்டட் பை அ நியூக்ளியர் என்பலம் மாணவர்களே உட்கரு செல்லின் மூளையாக செயல்படுகிறது தாவர மற்றும் விலங்கு செல்களில் சைட்டோபிளாசத்திற்கு உள்ளே உட்கரு உள்ளது உட்கரு உரை உட்கருவை சூழ்ந்துள்ளது ஒன் ஆர் டூ நியூக்ளியஸ் அந்த குரோமேட்டின் பாடி ஆர் பிரசன்ட் இன்சைட் நியூக்ளியஸ் ஒன்று அல்லது இரண்டு நியூக்ளியோலஸ் மற்றும் குரோமேட்டின் உடல் ஆகியவை உட்கருவின் உள்ளே உள்ளன டியூரிங் செல் டிவிஷன் த குரோமேட்டின் பாடி இஸ் ஆர்கனைஸ்டு இன் டு எ குரோமோசோம் ஸ்டோரேஜ் ஆப் ஜெனடிக் மெட்டீரியல் அண்ட் டிரான்ஸ்பர்ஸ் ஹெரிடிட்டி கேரக்டர்ஸ் ஃப்ரம் ஜெனரேஷன் டு ஜெனரேஷன் ஆர் த ஃபங்க்ஷன்ஸ் ஆப் குரோமோசோம் அதாவது செல் பிரிதலின் போது குரோமேட்டின் உடலானது குரோமோசோமாக அமைக்கப்படுகிறது ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் நியூக்ளியஸ் இன் கண்ட்ரோல்ஸ் ஆல் த ப்ராசஸஸ் அண்ட் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் த டேக் பிளேஸ் இன்சைட் த செல் உட்கரு செல்லில் நடைபெறும் அனைத்து உயிர் செயல்களையும் வேதி வினைகளையும் கட்டுப்படுத்துகின்றன இன்ஹெரிடென்ஸ் ஆப் கேரக்டர் ஃப்ரம் ஒன் ஜெனரேஷன் டு அனதர் மாணவர்களே ஒரு தலைமுறையில் இருந்து அடுத்த தலைமுறைக்கு மரபு வழி பண்புகளை கடத்துகிறது லெட் எஸ் சி அபவுட் சம்மரி ஆப் திஸ் லெசன் ஆன் தி நெக்ஸ்ட் வீடியோ திஸ் வீடியோ இஸ் அவைலபிள் இன் தமிழ் ஆடவர் சேனல் If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.